Hello friends, welcome back Varahi Palan channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தற்போது 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமான நாள்னா ஏப்ரலுடைய 14ஆம் தேதியை சொல்லலாம். ஆக்சுவலி ஏப்ரலுடைய 14ஆம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்று தமிழ் மாதமான சித்திரை மாதமானது பிறந்தது. சித்திரை மாதம் பிறந்த முதல் நாள் வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டது. இப்போ தமிழ் புத்தாண்டு பிறந்து முதல் மாதம் சித்திரை மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த சித்திரை மாதத்தில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து வந்து சித்திரை மாதத்தினால இருக்க போதுங்கிற பலனை வந்து ராசி பலனில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது சித்திரை மாதம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிரகநிலைகளால் மிக கவனமாக இருக்கணுமா இல்லை சவால்கள் இருக்குமாங்கிறத எல்லாமே சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த சித்திரை மாதம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. அவர் மேஷ ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நாள் தான் சித்திரை மாதம். சித்திரை மாதம் அன்னைக்கு தான் பிறந்தது. ஏப்ரல் 14ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிட்டாரு. அங்கே பயிற்சி ஆகினது மட்டும் இல்லாமல் உச்சமும் அடைந்துட்டாரு. அவர் உச்சம் அடைந்ததுனால அடுத்த ஒரு மாத காலம் உங்கள் ராசி சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் பல விதத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் சாதகமாகவும் இருக்கலாம், சவால்கள் சந்திக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். ஸோ சாதகமாக சவால்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. நவக்கிரகங்கள்லேயே தலைவனாக சூரிய பகவான் கருதப்படுறாரு. அவர் மேசராசிக்கு பயிற்சியாகி உச்சம் பலனை தர்றதுனால இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். இந்த சித்திரை மாதம் உங்கள் ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு, வேலையில் வெற்றி பெறுவதற்கு கடின உழைப்பு தேவைப்படும். எதிர்பார்த்த பலன் கிடைக்க தாமதங்கள் ஏற்படும். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும், எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் பலன் பெறுங்க. வாங்க, உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அனைவருக்கும் முன்னோடியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். குரு பகவான் மே 11 வரை 3வது இடத்துல சஞ்சரித்து உங்கள் ராசிக்கு 7, 9, 11ஆம் இடங்களை பார்க்கிறாரு. இதனால் நண்பரால் அனுகூலமானது ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, கூட்டுத்தொழில் ஆதாயம், பெரியவருடைய ஆதரவு, இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியடையும். வியாபாரத்தில் கூட லாபம் என்பதோடு திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு, கணவரை பிரிந்தவர்களுக்கு மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் வழங்குவார். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். மாதம் முழுவதும் சுக்கிரன் ராசிக்குள் உச்சமடைந்திருக்கிறதுனால பொருளாதாரம் உயரும். பொன்பொருள் சேர்க்கையானது இருக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சூரியன் உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில விரயசனியுடைய பார்வையும் குடும்பஸ்தானத்தை உண்டாக்குறதுனால முடிந்தவரை குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மை தரும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. யாரிடமும் உங்கள் கோபத்தை இக்காலத்தில் வெளிப்படுத்த வேண்டாம். மாணவர்கள் கூட உயர்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். பணியாளர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். உடன் பணிபுரியோரை அனுசரித்து செல்லணும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் அவசியம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மே 10, அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21, 30, மேலே வந்து 3, 12. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பரிகாரம் நடராஜரை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு உண்டாகுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்க விரும்பக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முயற்சியில் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக அமையும். விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து பல வழிகளில் செலவுகள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் தன குடும்பதிபதியான செவ்வாய் 5வது இடத்துல நீச்சம் அடைகிறாரு. அதனால் பிள்ளைகள் நிலையில் ஏற்பட்ட சங்கடம் விலகோ. பூர்வீக சொத்துல உண்டான பிரச்சனை முடிவிற்கு வரும். மனதில் புதிய சிந்தனை அரும்பும். உங்கள் விருப்பம் எதுவோ அதை தேடி மன இயங்கோ. கடந்த 1.5 வருடமாக உங்கள் ராசிக்குள் சஞ்சரித்த ராகு பகவான் ஏப்ரல் 26 முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையாக்கும். அதே நாளில் கேது 7வது இடத்தை விட்டு 6வது இடத்துக்கு செல்றதுனால கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, அவமானம், நெருக்கடி எல்லாம் உங்களை விட்டு செல்லும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி ஆரோக்கியமாக நடமாடக்கூடிய நிலை ஏற்படும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். வெளிவட்டாரத்தில் மீண்டும் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. போட்டியாளர்கள் பலம் இழப்பாங்க. வியாபாரம் தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இருந்தாலும் செலவுகள் பல வழியில் உண்டாகி கொண்டே இருக்கும். கையில் உள்ள பணத்தை நிரந்தர வைப்பு இடத்துல முதலீடு செய்வது நல்லது. இல்லையெனில் வீண் செலவு ஏற்பட்டு பணம் கரையோ. என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் ஜென்ம ராசிக்குள் உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் நன்மை வழங்குவார். வரவிற்கு வழிகாட்டுவார். சந்தோஷத்துக்கு வாய்ப்பளிப்பார். உங்களுடைய சுய வாழ்க்கை என்பது நீங்கள் நினைத்தபடி இருக்கும் என்றாலும் முடிந்தவரை குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானம் காக்கிறது நல்லது.
மாணவர்கள் உயர்கல்விக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். விவசாயிகள் கவனத்தோடு செயல்படுவது அவசியம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதம் ஏப்ரல் 14 மே 11. அதிர்ஷ்ட நாள் ஏப்ரல் 17 21 26 30, மேலே 3 8 12. அப்புறம் பரிகாரம் என்னென்னா குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அப்புறம் மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடியவங்களுக்கு சித்திரை மாதம் யோகமான மாதமாக இருக்கும். புதன் பகவான் மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். தெளிவாக சிந்தித்து லாபம் வரக்கூடிய என தெரிந்தால் மட்டுமே எந்த வேலையிலும் ஈடுபடணும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் வரும். சிலர் புதிய இடம் வாங்குவீங்க. குரு பகவானுடைய பார்வையால் பாகிஸ்தானம் பலம் பெறுது. இதனால் வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து மனதில் நிறையவே ஆசைகள் உண்டாகி வந்த ராகு ஏப்ரல் 26 முதல் விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால் உங்கள் செயல்பாட்டில் மாற்றம் இருக்கும். குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவீங்க. தவறான நண்பர்களை விட்டு விலகுவீங்க. திருமண வயதினருக்கு வரன் அமையும். வேலைக்கான முயற்சிகளை எதிர்பார்த்த தாள்கள் வரும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நல்லது. ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொன் பொருளானது மெயினாக உங்களுக்கு சேரும். பணப்புழக்கமானது உங்களுக்கு மெயினாக அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமானது அடைவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவது இருந்தாலும் விரைய செலவு வந்து தொடரும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை இக்காலத்தில் பத்திரப்படுத்த வேண்டும். நகை இதிலலாம் முதலீடு செய்தால் இழப்பை தவிர்க்கலாம். அதனால் கையில் இருக்கக்கூடிய பணத்தை நகை இதில் வந்து முதலீடு பண்ணுங்க. இல்லைன்னா இடத்துல முதலீடு பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா இழப்பை தவிர்க்கலாம். மாணவர்கள் பெரியோருடைய ஆலோசனைகளை ஏற்கணும், ஏற்றுதான் செயல்படணும். அப்போ தான் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதம் ஏப்ரல் 14 15, மேலே வந்து 12. அப்புறம் அதிர்ஷ்ட நாள் வந்து ஏப்ரல் 21 23 30, மேலே வந்து 3 5 14. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா இந்த மாதம் திருப்பதி வெங்கடான வழிபாடு செய்யணும். அவரை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு சேரும். அதனால் அவரை வழிபாடு செய்திடுங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க. ஸோ மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், நீங்கள் எப்படியெல்லாம் வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த சித்திரை மாதத்துக்கு சொல்லிட்டேன். இந்த சித்திரை மாத பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த தகவல்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.